உலகாளும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனே, உலகாளும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனே, என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய். அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா. உலகாளும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனே, என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய். அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா. அறியாமையாலே பொல்லா சகவாசம் அனைத்தும் மறந்து நபி உபதேசம். அறியாமையாலே பொல்லா சகவாசம் அனைத்தும் மறந்து நபி உபதேசம். அறிந்ததனாலே அறிந்ததனாலே நிற்கின்றோம் உன் முன்னாலே, அறிந்ததனாலே நிற்கின்றோம் உன் முன்னாலே. உலகாளும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனே, என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய். அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா. ஆதமின் பிழை பொறுத்து அணைத்தாய் நீ, ஐயூபின் பிணை ஐயூபின் பிணி அனைத்தும் துடைத்தாய் நீ. ஆதமின் பிழை பொறுத்து அணைத்தாய் நீ, ஐயூபின் பிணி அனைத்தும் துடைத்தாய் நீ. ஆதலினாலே ஆதலினாலே நிற்கின்றோம் உன் முன்னாலே. உலகாளும் பெரியோனே உயிர்காக்கும் இறையோனே, என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய். அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா. பிறந்ததன் பலனடைய மேலாக்கு, பிறருக்கு முன்னே எம்மை ஆளாக்கு. பிறந்ததன் பலனடைய மேலாக்கு, பிறருக்கு முன்னே எம்மை ஆளாக்கு. கருணையுள்ளோனே கருணையுள்ளோனே நிற்கின்றோம் உன் முன்னாலே. உலகாளும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனே, என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய். அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா அல்லாஹ் தௌபா தௌபா.